காட்டிலுள்ள மலர்களிலே என் நேசர் லீலிபுஷ்பம் கானகத்தின் மரங்களிலே என் தலைவர் கிச்சிலி மரம். காட்டிலுள்ள மலர்களிலே என் நேசர் லீலிபுஷ்பம் கானகத்தின் மரங்களிலே என் தலைவர் கிச்சிலி மரம். திராட்சை தரும் ரசத்தினிலும் இயேசு கொண்ட நேசம் இன்பம் வாசம் கமழ் தைலத்திலும் இயேசு பெயர் மணங்கமழும் உத்தமரின் நேசமெல்லாம் உம்மிடத்தில் குடியிருக்கும். காட்டிலுள்ள மலர்களிலே என் நேசர் லீலிபுஷ்பம் காட்டிலுள்ள நேசத்தின் சோகத்தை ஆற்றிடும் கிச்சிலி என்கிற உமது வார்த்தைதான் கேதுரு மரத்தை முறித்து எறியும் என்பது எத்தனை விந்தைதான். நேசத்தின் சோகத்தை ஆற்றிடும் கிச்சிலி என்கிற உமது வார்த்தைதான் கேதுரு மரத்தை முறித்து எறியும் என்பது எத்தனை விந்தைதான். ஓங்கு புயம் பலத்த கரம் சத்துருவை மிரட்டிடும் ஒடுக்கப்பட்ட ஜனங்களையும் அந்த கரம் அணைத்திடும் சேனைகளை நடத்திடும் சர்வவல்ல தேவனே. சின்ன பிள்ளைகளிடமும் நட்பு கொள்ளும் தகப்பனே, சேனைகளை நடத்திடும் சர்வவல்ல தேவனே. சின்ன பிள்ளைகளிடமும் நட்பு கொள்ளும் தகப்பனே. வல்லமையும் பிள்ளை குணமும் உம்மிடத்திலே. காட்டிலுள்ள மலர்களிலே என் நேசர் லீலிபுஷ்பம் காட்டிலுள்ள அப்பமும் மீன்களும் தொட்டு ஜெபித்து நீர் ஆயிரம் ஆயிரமாக்குவீர். அக்கிரமங்களை செய்பவரையும் நீர் அப்போஸ்தலரென மாற்றுவீர். அப்பமும் மீன்களும் தொட்டு ஜெபித்து நீர் ஆயிரம் ஆயிரமாக்குவீர். அக்கிரமங்களை செய்பவரையும் நீர் அப்போஸ்தலரென மாற்றுவீர். செங்கடலை பிளக்கும் எங்கள் வல்லமையின் தேவனே, செங்குருதி வழிய சென்றீர் என்ன உங்கள் நேசமே. செங்கடலை பிளக்கும் எங்கள் வல்லமையின் தேவனே, செங்குருதி வழிய சென்றீர் என்ன உங்கள் நேசமே. சீக்கிரத்தில் வருகிறேன் என்றுரைத்த வார்த்தையை சின்னஞ்சிறு குழந்தையாய் நம்பி விசுவாசித்தோம். செல்வங்களை பரத்தினிலே சேர்த்து வைக்கிறோம். காட்டிலுள்ள மலர்களிலே என் நேசர் லீலிபுஷ்பம் காட்டிலுள்ள.